ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ரொம்ப rarest old I D ghost I D தான் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த வீடியோ வீடியோ ஸ்கிப்பே பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே அந்த வீடியோவுக்கு எது பிடிக்கலன்னா அந்த வீடியோவில் எது பிடிக்காத டேக் பண்ணி இந்த வீடியோவில் சரியில்லை ப்ரோன்னு சொன்னீங்கன்னா அதை அடுத்த வீடியோவில் மாற்றிக்க முடியுதான்னு பார்க்கேன். ஓகே, வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ஆறு ஐடியுமே ஒரு ஓல்டஸ்ட் ஐடி தான். நம்ம எடுத்தது ஜியான் கேமிங் லைவ்ல இருந்தால் ஃபுல் ஐடியும் எடுத்திருப்போம். இந்த ஐடியில் உங்களுக்கு எந்த ஐடி பிடிச்சிருக்கோ அந்த ஐடியை டேக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, வீடியோவோட ஃபஸ்ட் ஐடியை பார்த்துடலாம். இந்த ஐடியை பார்த்தாலே தெரியும். நீங்கள் கேட்கலாம், இந்த ஐடி எடுத்த ஃபுட்டேஜ்லாம் நீங்கள் ஆட் பண்ணலான்ட்டு. அதை ஆட் பண்ணால் ரொம்பவே போரிங்காக இருக்கும் நண்பா. இதனால ரொம்ப அந்த வீடியோ எதுக்கு பார்க்குறோன்னு ஆயிரும். அதனால தான் அந்த வீடியோலாம் ஆட் பண்ணல. ஆட் பண்ணணும்னு சொல்லுங்கள், அடுத்த வாட்டி வேணால் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த ஐடி ரொம்பவே ஓல்டஸ்ட் ஐடி. இப்போ எழுபத்தி ரெண்டாம் லெவலில் கன்று எட்டு கன்று ஒம்பது கன்று மேக்ஸ் ஐடி வேறு, தேர்ட் எலைட் வேறு, கோல்டன் ஐடி வேறு, வேறு இருபத்தெட்டாயிரம் மேலே லைக் வேறு வாங்கி வச்சுருக்கு. இந்த ஐடியை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இருக்க ஏகப்பட்ட இது வச்சுக்கானா. ஆனால் ஐடி ஆஃப்லைன் வேறு போயிட்டு அதுதாங்க சின்ன வருத்தமே. இந்த ஐடியை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால அடுத்த ஐடியை பார்க்கலாம். ரெண்டாவது ஐடி பார்க்குறக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாதீங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஐடி மாதிரி ரொம்ப பெஸ்ட் ஓல்டு ஐடி கிடையாது. ஏன்னா இந்த ஐடி ஒரு பாட் ஐடியாக இருந்தாலும் இந்த ஐடியில் ஒரு மித்து வேறு இருக்குது. அதாவது இந்த ஐடியோட லெவலை பாருங்கள், நாற்பத்தஞ்சாவது லெவல் தான். ஆனால் நம்ம ப்ளே பண்ணதும் கொஞ்ச நாள் தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ப்ளே பண்ணியிருக்கு. அதுவும் ரொம்பலாம் இல்லை, லாகின் பண்ணியிருக்கு, வேறு ஃபஸ்ட் எலைட் விளையாடிருக்கு, வேறு செகண்ட் எலைட்லாம் விளையாடலை. இந்த ஐடி வந்து லைக் மட்டும் மூவாயிரம் லைக் கிட்டே இருக்குது. அதாவது எனக்கு சுத்தமாக புரியல. அதாவது நம்மளை மாதிரி இப்போ லாகின் பண்ணி பார்த்தவங்களுக்குலாம் லைக் பண்ணியிருக்காங்க, அதனால தான் மூவாயிரம் லைக் கிட்டே போயிட்டு. ஓகேங்க, நெக்ஸ்ட் ஐடி பார்க்குறதுக்கு முந்தைய இந்த வீடியோ வியூஸ் போமான்னு எனக்கு தெரில. அப்படி பெய் இருந்துன்னா அடுத்த வீடியோ போடலாமா போடாண்டாமான்னு மறக்காமல் சொல்லிடுங்க. ஓகேங்க, இந்த ஐடியோட பாருங்கள், இந்த ஐடியிலுக்கு ஸ்கின்னை மட்டும் பாருங்கள். பார்த்தா இது ஒரு ஓல்டஸ்ட் ஸ்கின். இந்த ஸ்கின் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அதாவது நியூ பிளேயராக இருந்தால் கன்ஃபார்மாக தெரியாது, ஓல்டு பிளேயர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இந்த ஸ்கின்னை வச்சு. இது பிஆரில் கூட இருந்துச்சு, இப்போ கரினா அதை தூக்கிட்டானுவேன். ஐடி ஓல்டு ஐடி தான், ஆனால் ரொம்பவும் ஓல்டு ஐடி கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட் எலைட்டு செகண்ட் எலைட்லாம் விளையாடவே இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஃபஸ்ட் எலைட் செகண்ட் எலைட் வந்த பிறகு விளையாடின ஐடி. ஆனால் ரொம்ப ஓல்டு ஐடி தான். என்ன பூயா பஸ்ஸில் ஒரு தடவை கிட்ட விளையாடிருக்காரு, அதுக்கு பிறகு ஐடி ஆஃப். ஓகேங்க, இந்த வீடியோவோட நாலாவது ஐடியை பார்க்கலாம். இந்த ஐடி எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஏன்னா இது ஒரு ஓல்டஸ்ட் ஓல்டு ஐடி. நீங்களே பார்த்தாலே உங்களுக்கும் பிடிச்சிரும். அப்படி இந்த ஐடி என்னடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐடியில் ஒன்று இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். ரொம்பவே ஓவராக பில்டப் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த ஐடி வச்சிருக்கவங்களாம் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி தாங்க. ஏன்னா ஐடி ஒரு ரொம்பவே ஓல்டஸ்ட் ஐடி. இப்போ போட்டிருக்க இந்த யூஐடி தான். ஐடி லெவல் வந்து செவன்ட்டி டூ தான். ஆனால் ஐடிக்கும் ஆளுக்கும் சம்மந்தமே இருக்காது.
பார்த்தா செவன் இயர்ஸ் ஓல்டு ஐடிங்க. ஐடியில் இருந்த ரெட் கலர் யூஎம்பியும் இருக்குது. இது ஓல்டு பிளேஸ் எல்லாருக்கும் தெரியுமா, ரொம்ப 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 ஓல்டு ஸ்கின்னு. அந்த ஸ்கின்னை வச்சுருந்தாலே ஓல்டு தான். வேறு அது வேறு இல்லாமல் செவன் இயர்ஸ் ஓல்டு ஐடி வேறு, வேறு ஃபோர்த் எலைட் வேறு, கோல்டன் எலைட் வேறு. பார்க்க சரியான செமையான பயங்கரமான ஐடிங்க. சரிங்க, என்ன ஒரு விஷயம் கூட சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களோட யூஐடி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட யூஐடியை எடுத்து நான் கடைசியாக ரெண்டு பேரில் மூணு பேர் யூஐடி எடுத்து நம்ம சேனலில் வீடியோவாக போடுறேன். அதனால் மறக்காமல் உங்கள் யூஐடியை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஐடி ரொம்பவே டாப் அப் ஐடிங்க. இந்த ஐடி சரியான டாப் அப் மலையில் குமிஞ்சிருக்கு. ஐடி லெவல்லாம் கொஞ்சம் அதிகம், டாப் அப்லேயும் குமிஞ்சிருக்கு. இந்த ஐடி இப்போ போடுறேன் பாருங்கள். அது வேறு எந்த ஐடியும் இல்லைங்க, இப்போ ஓடுற யூஐடி தான். இந்த ஐடி இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் ஆன்லைனே வந்துட்டு போயிருக்கு. இந்த ஐடி இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, இவர் தலைவன் ரொம்பவே டாப் அப் பிளேயரு, ரொம்ப ரொம்ப டாப் அப் பிளேயர். ஏன்னா இப்போ வந்து நருட்டோ பண்டல், சசுகே பண்டல் எல்லாத்தையும் டாப் அப் பண்ணி எடுத்துட்டாரு. பிளாக் பண்ணியில் ரெட் பண்ணி வரையும் வச்சுருக்காரு. ரொம்பவே டாப் அப் பிளேயர்னு நினைக்கிறேன். பயங்கரமான டாப் அப் பிளேயர். இந்த மாதிரி ஒரு ஐடி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எல்லாம் சேர்த்து சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் then இதோட அஞ்சாவது ஐடி முடிஞ்சு. இதுக்கு பிறகு ஆறாவது ஐடி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். இந்த பார்ட் ஒன்லேயே இருக்கட்டு, நெக்ஸ்ட் ஐடியில் போடுவோம். சரி, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.